Puratchithalaivar MGR ஒரு நடிகராக இருந்து மக்கள் மனதில் இடம் பிடித்து அவர் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்து பத்து ஆண்டுகள் முதலமைச்சராக தமிழ்நாட்டை ஆட்சி செய்ததால் அதற்கு பிறகு வருகின்ற நடிகர்கள் எல்லாம் தாங்களும் எம்ஜிஆரை போல ஆகிவிடலாம், முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்று கோட்டை கனவுகளையும் முதலமைச்சர் நாற்காலி கனவுகளிலும் மிதந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். சரி, அது இப்போது எதற்கு என்று கேட்கிறீர்களா? சமீப காலமாக விஜயையும் எம்ஜிஆரோடு ஒப்பிட்டு பேச ஆரம்பித்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, திரிஷாவை ஜெயலலிதாவோடு ஒப்பிட்டு பேச ஆரம்பித்து விட்டார்கள். எம்ஜிஆரின் தகுதி என்ன, எம்ஜிஆரின் வெற்றியின் பின்னணி என்ன, எம்ஜிஆரின் உழைப்பு என்ன, எம் MGR மக்களிடம் வைத்திருந்த செல்வாக்கு என்ன, MGR இன்று வரையும் இறந்த பிறகும் ஐம்பது ஆண்டு ஆனாலும் இன்னமும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஓட்டு வங்கி இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகும் அவர் இன்னமும் பேசப்படுகிறார். அவர் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் என்பது நாடறிந்த உண்மை. அது மட்டுமல்ல, புரட்சி தலைவரும் ஜெயலலிதாவும் அவர்களும் அவர் நடித்த படங்கள் இருபத்தி எட்டு படங்கள் நல்ல அவர்கள் வெற்றி படங்களாக நடித்தார்கள். அதாவது ஜெயலலிதாவை திரிஷாவுடன் ஒப்பிட்டு சொல்கிறார்கள். இது என்ன கொடுமை, கால கொடுமை என்றுதான் சொல்ல வேண்டும். சமீபத்தில் சில யூடியூப்களில் பேசப்படுகின்ற சிலர் அன்றைக்கு MGR ஜெயலலிதா போல இப்போது விஜய் திரிஷா என்று சொல்கிறார்கள். இரண்டாயிரத்தி நாலில் கில்லி படத்தில் விஜயும் திரிஷாவும் சேர்ந்து நடிக்க தொடங்கியதிலிருந்து அவர்களுக்குள் ஒரு கெமிஸ்ட்ரி வந்து, புரிதல் வந்து, அவர்கள் காதலிக்கிறார்கள், கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என்றெல்லாம் அன்றைக்கு பேச்சு அடுப்பட்டது. மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய காதல் பேசப்பட்டது. அது உண்மையா இல்லையா என்பது அன்று அந்த காலகட்டத்தோடு முடிந்தது. அதற்கு பிறகு திரிஷா வேறு சில நடிகர்களோடு கிசுகிசுக்கப்பட்டார். அதற்கு பிறகு இவர்களுக்குள் ஒரு பிரிவு வந்தது. மறுபடியும் இருபது ஆண்டுகள் கழிந்து மறுபடியும் விஜயும் திரிஷாவும் சேர்ந்து நடித்த போது அவர்கள் வெளிநாட்டில் சுற்றியதும், வெளிநாட்டில் கைகோர்த்து நடந்ததும், வெளிநாட்டில் அவர்கள் திரிஷாவுக்காக விஜய் சில அன்பளிப்புகள் வாங்கி தந்ததும் இதை பேசப்படுகிறது. அவர்கள் இருவரும் லிப்டில் இருந்ததும், இருவரும் சேர்ந்து வந்தது, ஒரே ஹோட்டலில் தங்கியிருந்தது என்றெல்லாம் பேசப்படுகிறது. இதை தாண்டி அவர்கள் காதலிக்கிறார்களா இல்லையா என்கிற ஆராய்ச்சி நமக்கு வேண்டாம். காதலிக்கட்டும், இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டாலும் சரி, நமக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் விஜய் விஜயை எம்ஜிஆரோடு ஒப்பிட்டு எம்ஜிஆருக்கு எப்படி ஜெயலலிதா கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தாரோ அதே போல விஜய்க்கு திரிஷா கொள்கை பரப்பு செயலாளராக வருகிறார் என்று எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் ஒப்பிட்டு பேசுவதுதான் சரியில்லை. அதுதான் கொஞ்சம் நெருடலாக இருக்கிறது.
அதாவது திரிஷாவை அவரோடு விஜயோடு கைகோர்த்து வைத்தவர் யார் என்று அந்த புண்ணியவான் என்று கேட்கிறீர்களா? வேறு யார், புஸ்ஸி ஆனந்தான். அந்த விஜய் வீட்டில் அவருடைய விஜயுடைய மனைவி, அவருடைய அப்பா அம்மா எல்லோருமே திரிஷா கூட இங்கே இருக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஆனால் விஜயுடைய கட்சி அலுவலகத்தின் கீழே அந்த அப்பார்ட்மெண்டில் இவர் இருக்கின்றார். யார்? திரிஷா இருக்கின்றார். திரிஷா அங்குதான் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். அதனால் விஜயும் திரிஷாவும் அடிக்கடி சந்தித்துக் கொள்ளக்கூடிய சூழல் உருவாக்கி உருவாக்கி கொடுத்திருக்கிறார் புஸ்ஸி ஆனந்த் என்று அந்த குடும்பத்தில் சொல்லப்படுகிறது. விஜயுடைய ரசிகர்களை மீண்டும் திரிஷாவும் விஜயும் சேர்ந்து இருப்பதை விரும்பவில்லை. அவர்கள் மீண்டும் இவர் அப்படி இல்லாமல் ஒரு கட்சி தலைவராக உருவான பிறகு ஒரு கட்சி தலைவராகவே அவர் செயல்பட வேண்டும். இது போன்ற திரிஷாவுடன் மறுபடியும் அலைவதும், திரிஷா கூட சேர்ந்து அவரை தன்னுடைய கட்சியின் ஒரு உறுப்பினராக, கொள்கை பரப்பு செயலராக கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பதும் சரியில்லை என்று அவருடைய ரசிகர்களும் அவருடைய குடும்பத்தாரும் நினைக்கின்றனர். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் உறுதியாக இருக்கிறார், விஜய் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் திரிஷா தான் என்று. அவர் இருந்துவிட்டு போகட்டும், அதற்கு எம்ஜிஆரை போலதான் விஜய் வருவார், வெற்றி பெறுவார். எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா வந்து கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தது போல ஜெயலலிதாவை போலவே திரிஷாவும் வருவார் என்று சொல்வது, இந்த உதாரணம் சொல்வதுதான் சற்று நெருடலாக இருக்கிறது. இந்த உதாரணம் சொல்லாமல் திரிஷா விஜய் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் என்று சொல்லிவிட்டு போங்கள். அதில் எங்களுக்கு MGR ரசிகர்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.